திரைகடலோடியும் திரவியம் தேடு என்றவர்? ஔவையார். பைஞ்சுதை எனப்படுவது? சிமெண்ட். கவிஞர்கள் தங்களுடைய கவிதையை எதிரிலிருக்கும் வாசகனுடன் பேசுவது போல் அமைக்கின்றனர். இதனை அவர்கள் டேஷ் என்று கூறுகின்றனர். நேரடி மொழி. நற்றிணைக்கு கடவுள் வாழ்த்து பாடியவர்? பெருந்தேவனார். தஞ்சை பெரிய கோவிலின் கோபுரங்களில் உயரமானது எது? கேரளாந்தகன் கோபுரம். மறைமலையடிகள் சாகுந்தல நாடகத்தை எந்த மொழியிலிருந்து தமிழில் மொழிபெயர்த்துள்ளார்? சமஸ்கிருதம். திருஞான சம்பந்தர் வைகை ஆற்றிலிட்ட ஏடு கரையேறிய இடம்? திரு ஏடகம். நெடுந்தொகை என அழைக்கப்படும் நூல் எது? அகநானூறு. தொல்காப்பியர் அகத்தியரின் எத்தனை மாணவர்களில் ஒருவராவர்? 12 மாணவர்கள். கரவாது பொருள் தருக. மறைக்காது.